ஹாய் நிசாஸ் ஃபேமிலி, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரஷ்யன் சிக்கன் கட்லெட் தான். நம்ம ஹெல்த்தியான இது ஸ்நாக்ஸ் ரெசிபி. வீட்டில் ஈஸியாக நம்ம குயிக்காக பண்ணலாம். நம்ம இது இஃப்தார் டயத்துலேயே நம்ம ஈவினிங் பண்ணலாம். எப்போவுமே நம்ம பசங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக பண்ணி கொடுப்போம். வாங்க அது எப்படி பண்ணலாம் பார்ப்போம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 150 கிராம் போன்லெஸ் சிக்கன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள், சிக்கன் பொடி, அப்படி இல்லைன்னா மிளகாய்த்தூள், உப்பு போட்டு நல்லா ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் ஒரு குக்கருக்கு அதை மாற்றிட்டு ஒரு 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். நல்லா தொலியை உரிச்சிட்டு அதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கிடுவோம். நல்லா 2 விசிலில் நல்லா பூ போல் நம்மளுக்கு வெந்துருச்சு. இப்போ சிக்கன் துண்டுகளை மட்டும் தனியாக எடுத்துக்கிடுவோம். கிழங்கு தனியாக எடுத்துகிட்டு சிக்கனை தனியாக எடுத்து நல்லா நான் சாப்பரில் போட்டு சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்படி இல்லைன்னா மிக்சியில் போட்டு ஒரு லைட்டாக ஒரு பல்ஸ் கொடுத்தோம்னா நல்லா பூவாயிரும். உருளைக்கிழங்கே இதே மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. அதே குக்கரில் நான் உருளைக்கிழங்க நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த மசிச்சு எடுத்த உருளைக்கிழங்கோட நம்ம சிக்கன் நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கதை இதோட சேர்த்துக்கிடுவோம். அதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் கொஞ்சம் மல்லி இலையும் சாப் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 2 கேரட்டு, ஒரு அரை பீட்ரூட்டையும் நல்லா துருவி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம உருளைக்கிழங்கு சிக்கன் துண்டு போட்டு வச்சுருக்கோமே அதோடு இதை சேர்த்துக்கிடுவோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறமா சின்ன ஸ்பூனுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கிட்டேன். பிரியாணி மசாலா இல்லைன்னா கரம் மசாலாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். அதுவும் உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மிதமான தீயில வச்சுட்டு நம்ம இதை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம கிண்டிக்கிட்டே இருப்போம். நல்லா அந்த கேரட்டும் பீட்ரூட்டும் கொஞ்சம் குக் ஆகுற அளவுக்கு நம்ம லைட்டாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு இதில் தண்ணி ஊற்றி நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருப்போம். அப்படியே நம்ம சிக்கன் வேக வச்சதில் கொஞ்சம் தண்ணி இருந்துச்சுன்னா அதை தூர ஊற்றாமல் அந்த தண்ணியை இதோடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு அந்த சிக்கனில் வந்து தண்ணி இல்லாதனால இப்போ நான் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா இதே மாதிரி கிண்டிக்கிட்டே இருந்தேன். இப்போ அது ரெடி ஆயிடுச்சு. இப்போ அது ஆறட்டும். அடுத்ததாக நம்ம கொஞ்சம் சேமியா எடுத்துக்கிடுவோம். ஒரு முட்டை எடுத்துகிட்டு அதில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு பால் ஊற்றிட்டு நல்லா முட்டையை பீட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். முட்டை கவுச்சை பிடிக்காதவங்க வந்து மைதா மாவை கொஞ்சம் கட்டியாக நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறும் பாலை மட்டும்னாலும் நம்ம கொஞ்சம் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட கட்லெட் மிக்சர் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம கையில் வந்து நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கிடுவோம். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு உருண்டை எடுத்துக்கிட்டு நம்ம வடைக்கு பருப்பு வடைக்கெலாம் தட்டி எடுப்போமே அதே மாதிரி தட்டி எடுத்துக்கிடுவோம்.
உங்களுக்கு என்னென்ன ஷேப்பில் வேணுமோ நீங்கள் அப்படி தட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி தட்டி எடுத்து எல்லாத்தையும் இது மாதிரி நம்ம தட்டி எடுத்து ஒரு பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிடுவோம். அவ்வளோதான். அடுத்ததாக நம்ம ரஷ்யன் சிக்கன் கட்லெட்டை வந்து ஒவ்வொன்றா நம்ம முட்டையில் டிப் பண்ணி சேமியாவில் நல்லா பெரட்டி எடுத்து நம்ம ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி நம்ம ஒவ்வொன்றா போட்டு மெதுவாக போட்டு நம்ம நல்லா முட்டையில் டிப் பண்ணிவிட்டு நல்லா சேமியா அதில் ஃபுல்லாக படுத அளவுக்கு நம்ம நல்லா அதை பெரட்டி எடுத்துக்கிடுவோம். ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம ரஷ்யன் சிக்கன் கட்லெட் வந்து வீட்டில் ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். இதே மாதிரி நல்லா டிப் பண்ணிவிட்டு இதையும் நம்ம ஃபுல்லாத்தையும் ஒரு தட்டில் அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இதே மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஆயிலை வந்து நம்ம இது ரெடி பண்ணும் போதே அடுப்பில் வச்சுட்டு மிதமான தீயில் வச்சு வச்சுருவோம். அப்போ தான் ஆயில் நல்லா ஹீட்டாக இருக்கும். நம்ம ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக நான் உங்களுக்கு டிப் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதே மாதிரி முட்டையில் நல்லா டிப் பண்ணிவிட்டு சேமியாவை நல்லா மேலே தூவி விட்டுட்டு ஃபுல்லாக கீழேலாம் படுத அளவுக்கு நம்ம சேமியா அதுன்னு விட்டுக்கிடுவோம். சேமியா கொஞ்சம் நீள நீளமாக இருந்தால் நம்ம நல்லா கைட்டே நம்ம உடச்சி போட்டுக்கிடுவோம், குட்டி குட்டியாக வந்துடும். இப்போ நல்லா எல்லாத்தையும் இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கிடுவோம். இப்போ நம்ம ஆயிலும் நல்லா ஹீட் ஆயிடுச்சு, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒன்று ஒன்றா போட்டு நம்ம பொரித்து எடுக்க வேண்டியதுதான். பொரித்து எடுத்துட்டோம்னா நம்மளோட ரஷ்யன் சிக்கன் கட்லெட் வந்து ரெடி ஆயிரும். ஆல்ரெடி நம்ம சிக்கன் வந்து வேக வச்சு தான் வச்சுருக்கோம் எல்லாமே. அதனால் நம்ம ரொம்ப நேரம் போட்டுதுங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்மளோட ரஷ்யன் சிக்கன் கட்லெட் வந்து ரெடி ஆயிரும். கொஞ்சம் ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா ஒவ்வொன்றா மெதுவாக இதே மாதிரி திருப்பி விட்டு பொரித்து எடுத்துக்கிடுவோம். நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ரஷ்யன் சிக்கன் கட்லெட் இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் அளவுக்கு பொரித்து எடுத்தாச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் நம்ம வீட்டில் நம்ம பசங்களுக்கு ட்ரை பண்ணி கொடுங்க. நல்ல ஹெல்த்தியான ரஷ்யன் சிக்கன் கட்லெட்டுங்க இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நல்லூர் நிஷா குக்கிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.